வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா குயிக் சாம்பார் வைக்க போகிறோம். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு சாப்பாட்டுக்கு மீல்ஸுக்கு ரெடியாகிற மாரி ஒரு குயிக் சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுட்டு இருக்கேன். ரெண்டு ஜீரகம் போட்டுண்டாச்சு, பெருங்காயம் போட்டுண்டாச்சு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, இதெல்லாம் பொரியணும். இதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்னென்னா இதில் கத்திரிக்காய், மாங்காய், பலாக்கொட்டை, தக்காளி பழம் எல்லாம் வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் போடுறோம். அப்புறம் முருங்கைக்காயை போடுறோம். போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் போல் வெல்லம் போடுறோம், சாம்பார் பவுடர் போடுறோம். இதை நல்லா அப்படியே ஒரு பரட்டு பரட்டணும். இப்போ பெருங்காய தண்ணி இதில் ஊற்றுறோம். பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியும் இதுலேயே ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தா புளி ஜலத்தையும் ஊற்றுறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பை போடணும். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து குயிக் சாம்பார் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ வந்து நம்ம துவரம்பருப்பு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம். அதை இதில் தூக்கி விடறோம். இது லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். குயிக் சாம்பார் ரெடி. இது எல்லாத்துக்குமே விட்டுக்கலாம். சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், தோசை, இட்லி, வெண்பொங்கல், சாப்பாட்டுக்கு, உப்புமாக்கு, எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். இது லைட்டாக ஒரு கொதி வரணும். கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியது.
கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவிடலாம். காலை வேளையிலே ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு செஞ்சுட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்போ இது கொதிச்சிருச்சு, இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்க.